மொழியைக் கடக்கும் பெரும்புகழான் வஞ்ச முக்குறும்பாம் குழியைக் கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியைக் கடத்துமி ராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்னே. எம்பெருமானார் தரிசனம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு மிக மிக முக்கியமான ஆச்சாரியராய் விளங்குபவர் சுவாமி எம்பெருமானார். அந்த எம்பெருமானார் அவருக்கு பற்பல சிஷ்யர்கள் இருந்தார்கள். அத்தனை சிஷ்யர்களுக்கு நடுவே ஒரு சிஷ்யரை மட்டும் மிக மிக அதிகமாக மதித்திருந்தார் எம்பெருமானார். அந்த சிஷ்யர் யார் என்னால் அவர்தான் கூரத்தாழ்வான். காஞ்சிபுரத்திலே அருகிலே இருக்கக்கூடிய கூரம் என்கிற திவ்யக்ஷேத்திரம். அந்த திவ்யக்ஷேத்திரத்திலே இன்றைக்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் தை மாதத்திலே ஹஸ்த நட்சத்திரத்திலே அவதரித்தவர் சுவாமி கூரத்தாழ்வான். ஸ்ரீவத்சாங்கர், ஸ்ரீவத்ச சின்னர் என்கிற இயற்பெயரை உடையவர். அவர் கூரத்திலே மிகப்பெரிய செல்வந்தராய் திகழ்ந்தார். ஆனால் எம்பெருமானார் திருவடிகளை ஆசிரயிக்க வேண்டும் என்று எண்ணி அத்தனை சொத்துக்களையும் துறந்து திருவரங்கத்திற்கு தன்னுடைய மனைவியான ஆண்டாளம்மா அவளோடு சேர்ந்து புறப்பட்டு எம்பெருமானார் திருவடியை அடைந்து அவருக்கு சிஷ்யராயிருந்து பற்பல கைங்கரியங்களை எல்லாம் பண்ணிக்கொண்டு இப்படியே தம்முடைய வாழ்க்கையை நடத்தினார் கூரத்தாழ்வான். எம்பெருமானார் அவரை ரொம்ப அன்போடு ஆழ்வான், ஆழ்வார்களுடைய அந்த ஸ்ரீசூக்திகளிலே ரொம்ப ஆழ்ந்திருப்பவர், எம்பெருமானுடைய கல்யாண குணங்களிலே ரொம்ப ஆழ்ந்திருப்பவர், ஞான பக்தி இந்த பக்தியிலே ரொம்ப ஆழ்ந்திருப்பவர் என்கிற காரணத்தினாலே அவரை ஆழ்வான் என்று அழைத்தார். அது முதல் அவருக்கு கூரத்து ஆழ்வான் என்னே பெயர் ஏற்பட்டு விட்டது என்று பார்க்கிறோம். இந்த கூரத்தாழ்வான் மொழியை கடக்கும் பெரும்புகழான். அவருடைய பெருமையை சொல்ல வேண்டுமென்னால் வாக்காலே வர்ணிக்கவே முடியாது. வஞ்ச முக்குறும்பாங் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மூன்று விதமான அகங்காரங்கள் ஏற்பட்டு விடுகிறது. நாம் பெரிய குலத்திலே பிறந்திருக்கிறோம் என்று சிலர் அகங்கரித்து கொண்டிருக்கிறார்கள். நான் நிறைய படித்திருக்கிறேன் என்று சிலர் அகங்காரத்தோடு திரிகிறார்கள். நான் எவ்வளவு பெரிய பணக்காரன் தெரியுமா என்று இந்த தனமதம் என்று பணக்காரன் என்று அதிலே அகங்கரித்து திரிகிறார்கள். ஆனால் கூரத்தாழ்வான் இப்படியாகின்ற இந்த மூன்று விதமான அந்த முக்குறும்பு என்று சொல்லுவார்கள். வித்யா மதம், அபிஜன மதம், தனமதம் என்று இப்படிப்பட்ட அந்த அகங்காரங்கள் எல்லாம் துளி கூட இல்லாமல் வாழ்ந்து வந்தார் என்னால் அது கூரத்தாழ்வான். அவருடைய பெருமைகள் வாக்குக்கு எட்டாத பெருமைகளை உடையவர்.
இந்த கூரத்தாழ்வான் எம்பெருமானார் என்ன நினைத்திருந்தார் ஆழ்வானை பற்றி என்னால், நாம் எல்லோருக்கும் மோட்சம் கிடைக்கிறது, பகவானுடைய அந்த பரமபதம் கிடைக்கிறது என்னால் அதற்கு என்ன காரணம்? எம்பெருமானாருடைய திருவடி சம்பந்தம் காரணம் என்று நன்றாக நமக்கு தெரியும். எம்பெருமானார் நியமித்த எழுபத்து நான்கு சிம்மாசனாதிபதிகள், அவர்களிலே அவர்களுடைய வம்சத்திலே வந்தவர்களிடத்திலே நாம் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்கிறோம். அது மூலமாக எம்பெருமானார் சம்பந்தம் நமக்கு ஏற்படுகிறது, திருவடி சம்பந்தம். அந்த திருவடி சம்பந்தத்தின் காரணமாக மோட்சம் நமக்கு கிடைக்கிறது என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த எம்பெருமானார் என்ன நினைத்திருந்தார் என்னால், தனக்கு ஆழ்வானோடு கூரத்தாழ்வானோடு ஒரு சம்பந்தம் ஏற்பட்டிருந்தபடியால் தான் அவருக்கே ஒரு நல்ல தனக்கு ஒரு பெரிய நிலை ஏற்பட்டது, மோட்சம் கிடைக்கிறது என்று நினைத்திருந்தாராம். அப்படி ஆத்ம குணங்கள் பரிபூர்ணமாய் இருந்தவர் கூரத்தாழ்வான். இந்த கூரத்தாழ்வானுடைய உற்சவமானது அவருடைய அவதார ஸ்தலமான கூரத்திலே விசேஷமாக பத்து நாள்கள் நடைபெறுகிறது. தை மாதம் அஸ்த நட்சத்திரத்தன்று அவருடைய அவதாரம். அன்றைய தினம் பூர்த்தியாகும்படியாக ரோகிணியிலிருந்து தொடங்கி பத்து நாள்கள் விசேஷமாக உற்சவம் நடைபெறுவது வழக்கம். ஒவ்வொரு நாளும் காலையிலே புறப்பாடு, பல்லக்கிலே புறப்பாடு, மத்தியான வேளையிலே ஆழ்வானுக்கு திருமஞ்சனம், திருமண்காப்பு, திருப்பாவை சேவை, முதலாயிரம் பெரிய திருமொழி சேவை சாத்துமறை, மறுபடியும் சாயங்காலம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாகனத்திலே வீதி புறப்பாடு, பிற்பாடு உள்ளே எழுந்தருளி ஒவ்வொரு நாளும் திருவாய்மொழி ஒரு பத்து சேவை சாத்துமறை என்று இப்படி விசேஷமாக நடக்கும். ஆனால் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய காணொளியிலே மூன்றாம் நாள் வைபவத்தை காண இருக்கிறோம். ரோஹிணி அன்னைக்கு இந்த உற்சவம் தொடங்குகிறது என்று பார்த்தோம். ரோஹிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, மூன்றாம் நாள் திருவாதிரை. ஆச்சாரியரான எம்பெருமானாரும் சிஷ்யரான கூரத்தாழ்வானும் ஒரே இடத்திலே எழுந்தருளி இருவரும் சேர்ந்து திருமஞ்சனம் கண்டருள்கிறார்கள். இந்த காட்சி கண்கொள்ளா காட்சி, வேறெங்கும் காண கிடைக்காத காட்சி. கூரத்தாழ்வானுடைய திருமஞ்சனம் பல இடங்களிலே நாம் தனியாக சேவித்திருப்போம். எம்பெருமானார் ஸ்ரீ ராமானுஜர் அவருடைய திருமஞ்சனத்தை நாம் பல இடங்களிலே சேவித்திருப்போம். ஆனால் கூரத்தாழ்வானும் எம்பெருமானாரும் சேர்ந்து ஏகாசனத்திலே அப்படி திருமஞ்சனம் கண்டருள்வது, இருவருக்கும் திருமண்காப்பு, அதுவும் எம்பெருமானார் இட்டுக்கொண்ட திருமண்காப்பு அது பிரசாதமாக கூரத்தாழ்வானுக்கு அணிவிக்கப்பட்டு அது கோஷ்டியாருக்கு விநியோகப்படுகின்றது என்னால் இந்த சேவை நாம் எங்கேயுமே நமக்கு கிடைக்காத ஒரு சேவை. அந்த சேவையைத்தான் நீங்கள் இப்பொழுது சேவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கூரத்திலே மூன்றாம் நாள் உற்சவம், திருவாதிரை நட்சத்திரம், எம்பெருமானாருக்கும் கூரத்தாழ்வானுக்கும் சேர்த்தியிலே அழகான ஒரு திருமஞ்சனம் ஏகாசனத்திலே ஒரே திருமஞ்சன வீதிகையிலே இருவரும் சேர்ந்து திருமஞ்சனம் கண்டருள்கிறார்கள். இந்த சேவையை காண்பதற்காக நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு இடங்களிலிருந்து வந்து இங்கே எம்பெருமானாருடைய ஈரவாடை தீர்த்தம் அது நமக்கு கிடைக்க வேண்டும், கூரத்தாழ்வானுடைய அந்த ஈரவாடை தீர்த்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு அடியவர்கள், ராமானுஜன் அடியவர்கள் இந்த கூரமாநகருக்கு வந்து இந்த வைபவத்திலே கலந்து கொள்கிறார்கள். திருமஞ்சனம் முடிந்த பிற்பாடு திருமண்காப்பு ஆகிறது. எம்பெருமானாருக்கு முதலிலே திருமண்காப்பு, பிற்பாடு கூரத்தாழ்வானுக்கு அவருடைய பிரசாதமாக திருமண்காப்பு அணிவிக்கப்படுகிறது. இந்த திருமண்காப்பின் பொழுது திருப்பாவை சேவை, அதை அத்தியாபகர்கள் ரொம்ப அழகாக சேவிக்கிறார்கள். எம்பெருமானாருக்கு திருப்பாவை ஜீயர் என்று பெயர். திருப்பாவையை கேட்பதிலே, திருப்பாவையை அனுபவிப்பதிலே ரொம்ப ஊற்றமுடையவர் எம்பெருமானார். நாள்தோறும் அவர் நித்தியபடி திருமண்காப்பு அந்த அனுஷ்டானங்கள் செய்து கொள்ளும் பொழுது திருப்பாவையைத்தான் அனுசந்திப்பார். அந்த கிரமத்திலே எம்பெருமானாருக்கும் கூரத்தாழ்வானுக்கும் அந்த திருமண்காப்பு சேவை ஆகின்ற சமயத்திலே திருப்பாவையாகிறது அனுசந்திக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் முதலாயிரத்திலிருந்து பெரிய திருமொழியிலிருந்து ஒரு நூறு பாசுரங்கள் சேவை, திவ்ய பிரபந்த சேவை நடைபெறும். மூன்றாம் நாள் பெரியாழ்வார் திருமொழியிலே நாலாம் பத்து பத்தாவது திருமொழி துப்புடையாரை அடைவதெல்லாம் என்கிற திருவரங்க பாசுரம், அது தொடங்கி சென்னியோங்கு என்கிற திருவேங்கடமுடையான் விஷயமான பதிகம் பெரியாழ்வார் திருமொழியினுடைய கடைசி பதிகமானது அங்கே சேவிக்கப்பட்டு பெரியாழ்வார் திருமொழியினுடைய சாற்றுமுறை அங்கே நடக்கிறது. இதிலேயும் ஒரு விசேஷத்தை நாம் காணலாம். கூரத்தாழ்வான் வெகு காலம் வாழ்ந்தது திருவரங்கத்திலே. அதனால் இன்றைய தினம் நடக்கக்கூடிய அந்த சேவையிலே முதல் பதிகமே திருவரங்க பதிகம். அதற்கு மேலே திருவரங்கத்திலே பெரிய ஒரு ஆபத்தெல்லாம் ஏற்பட்டது. எம்பெருமானார் வெள்ளை உடுத்தி கொண்டு மேல்நாடு திருநாராயணபுரத்துக்கு எழுந்தருளிவிட்டார். அப்பொழுது அந்த கிருமிகண்டனுடைய ஆட்சியிலே நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி பாண்டிய தேசம் திருமாலிருஞ்சோலைக்கு கூரத்தாழ்வான் சென்று விடுகிறார். அந்த திருமாலிருஞ்சோலையிலே அழகர் விஷயமாக பல்வேறு ஸ்தோத்திரங்களையெல்லாம் அவர் அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீவைகுண்ட ஸ்தவம் என்று எம்பெருமானுடைய அந்த பரத்வ நிலையை பற்றின ஒரு பெரிய ஸ்தோத்திர கிரந்தம், அதிமானுஷஸ்தவம் என்று எம்பெருமானுடைய அவதாரங்களை பற்றின பல்வேறு அழகான ஸ்தோத்திர ஒரு கிரந்தம், சுந்தரபாகுஸ்தவம் என்று சுந்தரபாகு என்னால் சுந்தர தோளுடையான் கள்ளழகர் திருமாலிருஞ்சோலை அழகர் அவர் விஷயமாக ஒரு ஸ்தோத்திரம் என்று பல்வேறு ஸ்தோத்திரங்களை அவர் அங்கே இருந்து கொண்டு அருளி செய்திருக்கிறார்.
அப்படி திருமாலிருஞ்சோலை அழகரிடத்திலே மிகவும் ஈடுபட்டவர் கூரத்தாழ்வான். இன்றைய தினம் அனுசந்திக்கப்படுகின்ற பாசுரம் அது திருமாலிருஞ்சோலை அழகர் விஷயமான பாசுரமும் இங்கே அனுசந்திக்கப்படுகிறது. துக்கச் சுழலை என்கிற பதிகம். உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனிப்போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின்சாயை அழிவு கண்டாய் புனத்தின கிள்ளி புதுவவி காட்டி உன் பொன்னடி வாழ்கவென்னு இனக்குறவர் புதியதுண்ணும் எழில் மாலிரும் சோலையந்தா என்று பெரியாழ்வார் ரொம்ப அழகான ஒரு பதிகத்தை திருமாலிருஞ்சோலை எம்பெருமானுக்கு அவர் சமர்ப்பித்துள்ளார். அந்த பதிகத்தை எல்லாம் கேட்டுக்கொண்டே, திருவரங்கநாதன் விஷயமான பதிகத்தை கேட்டுக்கொண்டே இன்றைய உற்சவத்தை கண்டருள்கிறார் கூரத்தாழ்வான். திருமாலிருஞ்சோலை அழகர் அவர் விஷயமான பதிகத்தை கேட்டுக்கொண்டே இன்றைய தினம் அவர் திருமண்காப்பு கோஷ்டிகளை எல்லாம் கண்டருள்கிறார். அப்படி விசேஷமான ஒரு சன்னிவேசத்திலே இன்றைய தினமாம் இந்த உற்சவமானது நடைபெறுகிறது. திருவரங்கநாதன் விஷயமான பதிகம் என்ன, திருமாலிருஞ்சோலை அழகர் விஷயமான பதிகம் என்ன, எல்லாம் இங்கே அனுசந்திக்கப்படுகிறது. அது எப்படி அவர் கேட்கிறார் என்னால் ஆச்சாரியனோடு சேர்ந்து அவர் கேட்கிறார். கூரத்தாழ்வான் என்னால் ஆச்சாரிய பக்தியிலே அவ்வளவு ஊன்றியவர். கூரத்தாழ்வானை சேவித்தாலே நமக்கு நல்ல ஒரு புத்தி ஞானமெல்லாம் ஏற்பட்டுவிடும் என்று அவருடைய வாழ்க்கையிலே நாம் ஐதிஹ்யங்களை எல்லாம் பார்க்கிறோம். யாரோ ஒருவன் சிகா யக்ஞோபவீதங்களை எல்லாம் துறந்து அவன் வேறு மதத்திலே போய் விட்டானாம். திடீரென்று ஒரு நாள் பார்த்தால் அவன் திருமண் காப்பையெல்லாம் அணிந்து கொண்டு வந்து விட்டான். அவருடைய தகப்பனார் பார்த்தார், என்ன இப்படி மாறிவிட்டானே ஒரே நாளிலே. உடனே அவனை பார்த்து ஒரே கேள்வியை கேட்டார், நீ கூரத்தாழ்வானை சேவித்தாயா? கூரத்தாழ்வானை சேவித்ததனால்தான் உனக்கு இப்படிப்பட்ட சாத்விக புத்தி ஏற்பட்டதா என்று அவர் ஒரே நொடியிலேயே கண்டுபிடித்து விட்டாராம். அப்படி அந்த கூரத்தாழ்வானை சேவித்தாலே நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகளும் நீங்கி நல்ல சத்துவகுணம் ஏற்பட்டு விடும் என்று அந்த காலத்திலேயே தெரிவித்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் காலத்தாலே ரொம்பவும் பிற்பட்டவர்கள். நம்மால் நேரே கூரத்தாழ்வானை இன்று சேவிக்க முடியாது, அல்லது கூரத்தாழ்வான் வாழ்ந்த காலத்திலே நாம் இருக்கவில்லை. ஆனால் நம்மால் முடிந்தது கூரத்தாழ்வானுடைய அந்த அர்ச்சாவதார திருமேனியை நாம் நன்றாக சேவித்து அந்த ஆழ்வானுடைய ஒரு அனுகிரகத்தை பெறலாம். நேரே சென்று சேவிப்பது சாலச் சிறந்தது. தை மாதம் அஸ்த நட்சத்திரத்தன்று ஆழ்வானுடைய திருநட்சத்திரம். நம்மால் முடிந்தால் அன்றைய தினம் நேரே சென்று ஆழ்வானை சேவிக்க வேண்டும், அவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். அப்படி முடியாதவர்கள் இப்படிப்பட்ட காணொளிகள் மூலமாவது ஆழ்வானை சேவித்து அவருடைய அனுகிரகத்தை நாம் பெற முயல்வோம் என்று சொல்லிக்கொண்டு ஆழ்வான் திருவடிகளுக்கும் எம்பெருமானார் திருவடிகளுக்கும் மத்துமுண்டான ஆச்சாரியர்களுடைய திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி அமைகிறேன். அடியேன் மதுரகவி ராமானுஜதாசன்.